ஏ சின்ன பொண்ணு, இந்த கோமதி அக்கா பையனுக்கு கல்யாணம் பத்தியா? அவிய ஒண்ணு கூப்பிட்டாவளா?
ஆமாடி, நேத்து தான் வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாவ பத்திக்க. அன்னைக்கே பத்திரிக்கை கொண்டு வந்தவள பத்திக்க, நான் வீட்டுல இல்லையா, அதனால சரி எட்டி எங்க போட அப்படின்ட்டு நேத்து வந்து நேர்ல பார்த்து கொடுத்துட்டு போனாவடி. இன்னைக்கு தானே கல்யாணம்.
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு ஒன்பது மணிக்கு தான் தாலி கட்டு பத்துக்க. நம்ம வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணி போல போய் நல்லா மதியம் கறி சாப்பாடு போடவே நல்லா தின்னுட்டு சாப்பாடு வேணா கொஞ்சம் வாங்கிட்டு வந்து மொய்ய கொடுத்துட்டு வந்துருவோண்டி. இப்போ காலையிலேயே தாலி கட்டுக்கு போய் அங்க போய் காத்து கிடக்க முடியாது பத்துக்க. அங்க வேற கூட்டமா கிடக்கும். வேற காலையில ஒரு இட்லிக்கும் ஒரு தோசைக்கும் வேற அங்க போய் கிடக்கணும். அது எதுக்கு, பேசாம மதியம் போனோம்னா நல்லா வயிறு நிறைய கறி சாப்பாடு சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆமா ஒத்தரோசா, பந்தியில எவ்வளவு வேணுமோ தின்னுட்டு மிச்சதெல்லாம் வீட்டுக்கு அள்ளிட்டு வந்துட வேண்டியதுதான்.
நானும் அதை தாண்டி நினைச்சேன்.
நேத்து என்ன மழை பத்தியா? நேத்து பெஞ்ச மழைக்கு நான் இன்னைக்கு மழை விடாது, இன்னைக்கு காலையில இந்த அக்கா இப்படிதான் கல்யாணத்தை வைப்பா அவ்வளவு வேற கல்யாண வீட்டுல மழை வந்துருந்தா நல்லா இருக்காதுல்ல, கஷ்டமா இருக்குன்னு நினைச்சேன். இன்னைக்கு பாரு காலையில இப்படி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஐயோ எப்போ மழை வருது எப்போ வெயில் அடிக்கனே சொல்ல முடியல, திடீர் திடீர்னு மழை வருது வெயில் அடிக்குது பாத்துக்க.
ஆமா சின்ன பொண்ணு, இது என்ன மே மாசம் மாதிரியே இல்ல பத்துக்க. மே மாசம் வெயில் எப்படி கொளுத்தி எடுக்கும். இப்ப என்னடான்னா ஒரே இந்த ஒரு வாரம் ஒரே மழை தான் மாறி மாறி பெஞ்சிட்டே கிடக்கு. என்ன இளவோ தெரியல பத்துக்க. வெயில் அடிச்சாலும் எரிச்சலா தான் இருக்கு, மழை வந்தாலும் எரிச்சலா தான் இருக்கு. ஒரே நச நசன்ட்டு எம்மா இருக்க முடியலப்பா. ஒரேடியா வெயில் அடிச்சாலும் கருத்து கடுப்பா இருக்கு.
அட பாடி, எனக்கு இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு பாத்துக்க. எம்மா அந்த வெயிலெல்லாம் தாங்க முடியல, ஒரே உடம்பு ஃபுல்லா ஒரே வேர்க்குரு பாத்துக்க. இது இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு பாத்துக்க மழை வந்த உடனே. இப்ப நைட்டு ஃபேனு போட்டாலே அப்படி ஒரு குளிர் தூக்கி அடிக்க நானே இப்ப ஃபேனை போடாம போரை மூடிட்டு தான் தூங்குறேன். எம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஃபேன் ஒழுங்காவே ஓடல, ரிப்பேர் பார்க்கணும்னு நினைச்சேன் பாத்துக்க. கருமம் இப்ப அவ்வளவு வேகமா ஓடி தொலையுது, அப்படி குளிர்ந்து தொலையுது பாத்துக்க. எம்மா என்னதான் பண்ணனே தெரியல பாத்துக்க. வெயில் அடிக்கிற நேரம் ஃபேனு மெதுவா ஓடின மாதிரி இருக்கு, மழை பெய்யற நேரம் ஃபேனு வேகமா ஓடின மாதிரி இருக்கு. இது என்ன இலவுன்னு தெரியல, ஒருவேளை நம்ம மன பிரம்மையானும் தெரியல.
ஆமா சின்ன பொண்ணு, எல்லார் வீட்லயும் இதே நிலைமை தான். எம்மா எனக்கு பின்னாடி ஒரு அவசரத்துக்கு பாத்ரூம் கூட போக முடியலடி. அந்த மண்ணுக்குள்ள மழை தண்ணி எம்மா சவுதி மாதிரி சாதா சாதான்ட்டு எப்ப எரிச்சலா இருக்கு. நைட்டு பத்தி எந்நேரமும் மழை தான் பெய்யுது. மழையும் ஒரு நல்ல மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, சும்மா அந்த காக்கா தூரல் மாதிரி தீ ஊறிக்கிட்டு அவளத்தையும் நினச்சிக்கிட்டு சே எரிச்சலா தான் இருக்கு. சரி ஏதோ ஒண்ணு மே மாசத்துல கொஞ்சம் மழை பெஞ்சா கொஞ்சம் அந்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அது வரை சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமாடி பாரு, இப்ப ஃபுல்லா வெயில் அடிச்சு இப்ப லைட்டா கூறாப்பு போட ஆரம்பிச்சிட்டு மழை கீழ பெஞ்சாலும் பெஞ்சிரும். சரி வாடி சீக்கிரம் வீட்டை பார்த்து போவோம்.
ஆமா அதுவும் கரெக்ட் தான்ப்பா. காலையிலேயே துணியை வேற துவைச்சு காய போட்டு மத்துக்கு நல்லா வெயில் அடிச்சு பத்தியா, நம்பி துணியை துவைச்சேன். இப்ப பாரு கருமத்தை இப்ப மழை வர்ற மாதிரி இருக்கு. என்னத்த சொல்ல, என்ன வந்து துணியெல்லாம் வேக வேகமா போய் எடுக்கணும். துணி வேற மழையில இருந்து அது வேற நாரி தொலையும். எல்லா நேரம் டெய்லி காலையில வெயில் அடிக்க பத்துக்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நம்மளும் நம்பி துணியை கிணியை துவைச்சு காய போட்டு வச்சுக்கேன், உடனே இந்த பாலா போல மழை எங்க இருந்து தான் வருமோ தெரியல, கொட்டோ கொட்டுன்னு கொட்டி தொலைஞ்சிருது.
நான்லாம் இதுக்கு தாண்டி துணியே துவைக்கிறது கிடையாது.
துணி துவைக்க மாட்டியா? வேற அப்ப டெய்லி கழட்டி போடுற துணி என்ன பண்ணுவா?
ஆஹ் டெய்லி ஏன் துணி சேருது? நான் குளிச்சா தானே துணி சேரும். நான் தான் அந்த மழை வந்ததுல இருந்து ஒரு வாரமா குளிக்கவே இல்லையே. வேற எங்க இருந்து துணி சேர போது, வேற எப்படி குளிரும்?
அட தூ, அதான் நீ பக்கத்துல வரும்போதெல்லாம் ஒரு மாதிரி நாறுதே நாறுதே நினைச்சிட்டே இருந்தேன். சரி வேற எங்கேயோ பீங்காட்டுக்குள்ள நாறுதுன்னு பார்த்தா இங்க நாத்த ஃபுல்லா ஓ மேலலாம் இருக்கு. சரி மழை வருதுன்னு எவ்வளாச்சும் குளிக்காம கொள்ளாம திரிவாளா? துணி துவைக்க மாச்சப்பட்டா இப்படி குளிக்காம கொள்ளாம இருக்கா?
ஆமா, வேற தண்ணி எப்படி குளிருதோ அதுல எங்க இருந்து குளிக்க? வேற துணியும் துவைச்சு காய போட்டு அதுவும் காஞ்சி தொலையாது. வேற எத்தனை துணி இல்லாம தான் அலையணும். அதுக்கு பேசாம ஒரே ட்ரெஸ்லயே இருந்த மாதிரி இருந்துக்கிடும். ரொம்ப புழுங்கவும் செய்யல அடி, அப்புறமே குளிக்கணும் கஷ்டப்பட்டுட்டு.
சீ தூ, ஒழுங்கா அன்னைக்கு கல்யாண வீட்டுக்காச்சும் ஒழுங்கா குளிச்சுட்டு ஒழுங்கா வா.
சரி சரி, ஓவரா சீன் போடாத, சுடு தண்ணி போட்டாச்சும் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வாடி போவோம். இந்த மழை பாழா போன மழை எப்ப வரணும்னு தெரியல.
ஏன் உத்தரவசா, கல்யாண வீட்டுல என்ன பாயசம் போடுறவ? சிறுபேர் பாயசம் போடுறவளா வெள்ளை பாயசம் போடுறவளா?
எம்மா தாயே, கல்யாண வீடுன்னு தான் தெரியும். வேற அங்க போய் என்ன போடுறாங்க என்ன ஏது நம்ம கேட்டுதான் இருக்க முடியும். அதெல்லாம் எல்லாம் அங்க போனாதான் தெரியும் பத்துக்க.
சரி சரி, எனக்கு சிறுபேர் பாயசம் தான் பிடிக்கும் பாத்துக்க, அதான் கேட்டேன்.
ஆமா ஆமா, நடிப்பு தான். நீ தான் எந்த பாயசத்தை போட்டாலும் நல்லா நக்கி குடிச்சிட்டு போவிய, வேற என்ன?
ஏன் ஒத்தரோசா, ஐயோ மழை பெய்ய ஆரம்பிச்சிடி, வாடி ஓடுவோம்.
பாலா போன மழை ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பஞ்சானையா இப்படி பெய்யுதே. இப்ப எங்கடி போவே? நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முழுசா நனைஞ்சிருவோமே.
ஐயோ வாடி எங்கேயாச்சும் ஓடுவோம்.
எடி, இந்த செல்லத்தாய்க்க வீடு பக்கத்துல இருக்கு, பேசாம அங்க போயிருவோம். எம்மா எம்மா என்ன மழை பெய்யுது, என்ன இடி இடிக்குது.
ஐயோ கல்யாண வீட்டுக்கு வேற போகணும்னு நினைச்சேன்னா சோத்த வேற வாங்கணும். இது என்ன இப்படி மழை பெஞ்ச வேற அங்க போய் எங்க வாங்கிட்டு கிடக்கு?
அடச்சி, நானே மழையில நடந்தா ஜுரம் கிரம் வந்துருமேட்டு வேகமா ஓடணும்னு பாத்துட்டு இருக்கேன். வா கல்யாண வீட்டுக்கு போக முடியாத, ஏதோ கறி திங்க சோறு திங்க முடியாதுன்னு பாத்துட்டு நடக்கான். ஒழுங்கா ஓடி தொலை வேகமா. இளவெடுத்த மழை இப்படிதான் பெஞ்சு தொலையணுமா? காலையில ஃபுல்லா வெயில் அடிச்சு தொலைஞ்சிச்சு. சை, என்ன மழை பெய்யுது இந்த ஆக்கத்துல, இடி வேற இடிச்சு தொலையுது. இந்த ஆடு மாடு அவ்வளவு மழையில நனைஞ்சிட்டு கிடக்கும். இதை வேற கெட்டி இப்ப தொலையணும். சரி கொஞ்சம் வெயில் அடிக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் அவுத்து விட்டேன். இந்த வீட்டு பின்னாடி மேய்ஞ்சிட்டு கிடக்கட்டும், அதுக்குள்ள இந்த மழைக்கு எடுத்து தொலையுது. சீ, இந்த மழையில அந்த ஆடு மாடு கிடந்து கஷ்டம் தான் படணும். அதுக்கு வந்து ஒரு கூரையை ஒழுங்கா கெட்டன்னு நினைச்சா அதுவும் கெட்ட முடியல. எங்க எங்க மேய்ஞ்சிட்டு தொலையுதோ தெரியல. அதை வேற இப்ப பிடிச்சு ஒன்னொன்னா கெட்டி தொலையணும். எம்மா எரிச்சலா தான் இருக்குது ஆடு மாடுகளால. மே மே இந்த பாலா போன ஆடு வேற ஒரே பீச்சு தொலையுது. இதை வேற எங்க கொண்டு கெட்டி தொலையன்னு தெரியல. என்ன இலவதான் தின்னுச்சோ தெரியல. சவத்தை இந்த ஆடு மாடுங்களையே வளர்க்க கூடாதுப்பா. வளர்த்து என்னத்துக்கு சவத்தை? அதை இதை தின்னுட்டு இதுக்கு வாங்கி மருந்து ஊத்தையும் ஊசிய போடையும் எம்மா அலைஞ்சு தொலைய முடியுதா? ஒரு கொஞ்சம் காசு சம்பாதிக்கலான்னு பார்த்தா அவ்வளவு காசையும் செலவழித்து தான் விடுதுங்க இந்த அவ்வளவு ஆடு மாடுங்களும் சேர்ந்து. மே மே எம்மா என்ன குளிருது குளிருது, மே மாசம் மாதிரியா இருக்கு, இப்படி மழை பெஞ்சு தொலையுது எம்மா. எப்பா நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல கொடை எடுத்துட்டு வந்தேன்ப்பா. அது கொடை மட்டும் இல்லைன்னா இப்ப நனைஞ்சு எம்மா குளிர்ல ஒரு ஆட்டம் ஆட்டி இருக்கும். தேவையில்லாம காய்ச்சல் வந்து ஜுரத்துல படுத்திருப்பேன். நல்ல வேளை கடவுளே ஏதோ காப்பாத்திட்டு கொடைய கொண்டு வந்து. திடீர் திடீர்னு மழை பெய்யுது, திடீர் திடீர்னு வெயில் அடிக்க, ஐயா என்ன இலவோ தெரியல, கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சு போல. எப்ப வெயில் அடிச்சாலும் மழை பெஞ்சாலும் கொடைய கையில வச்சுக்கிறது நம்மளுக்கு ஏதோ நல்லது. இந்த கல்யாண வீட்டுக்கு வேற போனோம். இந்த பிள்ளைலாம் வருதா இல்லையான்னு தெரியல. இந்த முனியம்மாட்ட வேற கேட்கணும். அப்படியே முனியம்மா வீட்டுக்கு போய் கேட்டு போக வேண்டியதுதான். அந்த முனியம்மா வேற வருவாளா இல்லையான்னு தெரியல. வரேன் வரலன்னு சொல்லிட்டு விட்டா பரவாயில்ல, அதுக்கு பதிலா ஏழூருக்கு வாய் இழுத்து இழுத்து பேசுவா. அவட்ட மனுஷன் பேச முடியுமா? என்ன பண்ண, ஆடு மேய்க்கிறதுக்கு துணைக்கு வரா, அதனால அவ சொல்றதெல்லாம் பொறுத்து பொறுத்து போக வேண்டியதா இருக்கு. சரி என்ன இளவோ பொறுமையா கேட்டு போவோம் நம்ம வீட்டுக்கு பேசாம. எப்படியும் இந்த ஒத்தரசாவும் சின்ன பொண்ணும் வரோங்க, அவளு கூட போக வேண்டியதான். இவ வரலன்னா இவாளையே தொங்கிட்டு கிடக்க முடியுமா? கொடைய வெளியே வச்சுட்டு போவோம். போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வருவோம்.
சீ, ஒரு வழியா அவ்வளவு ஆடு மாடையும் கெட்டியாச்சு பையப்பா. மழையில வேற நனைஞ்சிட்டுங்க, அது வேற அதுங்களுக்கு காய்ச்சல் எதுவும் வந்து தொலைஞ்சிருமா அது வேற தெரியல. அப்படி வந்து தொலைஞ்சிச்சுன்னா அதை வேற வண்டி பிடிச்சி ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா கூட்டு தொலையணும். ஏம்மா நம்ம இந்த வயசான காலத்துல இது தேவையில்ல. முதல்ல இதை வித்துவிட்டு ஒழுங்கா வீட்டுல நிம்மதியா இருக்கணும்ப்பா. முதல்ல ஆடு வளர்க்கணும் மாடு வளர்க்கணும் மோஸ்ட் ஆசையே படக்கூடாது. ஏ முனியம்மா, என்னடி வெளியே அவ்வளவு மழை பெய்யுது, திடீர்னு என் வீட்டுக்கு வந்திருக்க? ஆமாடி, இந்த கடைக்கு போனேன் பத்துக்க, வர்ற வழியில மழை வந்துட்டு அதான் இங்க வந்தேன். அப்படியா? என்னடி மழையில நனைஞ்ச மாதிரியே தெரியல, வேற மழையில வந்தேங்க. அட போடி, நான் கடைக்கு போகும்போது கொஞ்சம் கூறாப்பா தான் கடந்து பத்துக்க. சரி இருந்தாலும் எதுக்கும் ஒரு கொடையை எடுத்து வச்சுக்கிட்டோம்னு கொடையை கொண்டு போனேன். அது நல்ல வேலை கொடை கொண்டு போனது நல்ல வேலையா போச்சு. மழை வந்தோடனே இப்போ கொடையில தான் வந்தேன். கொடையை இப்போ உன் வீட்டு வெளியே வச்சிருக்கேன் பத்துக்க, அதான் என் மேல எந்த தண்ணியும் படலை. நான் அப்படியே உன் வீட்டுக்கு வந்து நிற்கேன் இப்போ. அப்படியா? சரி வாடி, கொஞ்சம் உட்காரு, மழை நின்ன பிறகு கொஞ்சம் வெடிச்ச பிறகு போ. சரிடி. என்ன இழுவ கோமதி வீட்டு கல்யாணத்துக்கு போகணுமா? அதை தாண்டி நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் பத்துக்க. போவோமா இல்லை எப்படி நீ வரியா? நான் போகணுன்ட்டு தான் இருக்கேன் பத்துக்க. எங்க போயிட்டு கிடக்க? போகணுமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு கிடக்கேன். அது வேற இப்போ இரநூறுவா மொய் வைக்கணும், அது வேற இப்போ தெண்டத்துக்கு பத்துக்க. நம்ம ஒரு வேளை தும்போம், தின்னுட்டு இரநூறுவா மொய் வைக்கணும், நூறுரூவா மொய் வச்சாலும் நல்லா இருக்காது பத்துக்க. அதான் என்ன பண்ணுன்னு தெரியல. என்ன முனியம்மா இப்படி சொல்ற? வா போவோம். அவ வீட்டுல இது கடைசி கல்யாணம், ஒரே ஒரு பையன் தானே இருக்கு, வேற பொட்டை பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு. சரி வா போவோமே. இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவளுக்கு எனக்கு சண்டை வேற வந்துட்டு பத்துக்க. அதுக்கப்புறம் இப்பதான் பத்திரிக்கை வைக்கும் போது கூட்டாதான் போகணுமா வேண்டாமான்னு யோசிச்சு அடைக்க பத்துக்க. ஏன் ஆடு வந்து அவ விலைக்குள்ள போயிட்டுமா, அதுக்கு என்ன நிலனுக்கு அந்த பேச்சு பேசுற, அப்படி ஒரு சாமத்தாயிடு போடுறா. அவட்டெல்லாம் பேசி அம்மா இருக்க முடியுமா? கோணம் ஒரு அளவுக்கு ஆகாது. வர்ற மருமவா அவகிட்ட எப்படிதான் இருந்து காலம் தள்ள போறாலும் எனக்கே தெரியல பத்துக்க. ஏடி அது அவளும் குடும்ப பிரச்சனை, மருமவா இருந்தாலும் சரி அவ விட்டுட்டு ஓடுனாலும் சரி, இப்ப கல்யாணத்துக்கு வரியா இல்லையா அந்த கதையை மட்டும் பேசி அதை விட்டுட்டு ஏன் வேற என்னதெல்லாமோ ஏன் பேசிட்டு கிடக்கா தெரியலடி. கல்யாணத்துக்கு வரனா இல்லையான்ட்டு பாப்போம் எப்படின்ட்டு. சரிடி, இந்த சின்ன பொண்ணு ஒருத்தர வசனம் வருவாள்வ, நீ வரலன்னா சொல்லு, நான் அவ்வளோ கூட போறேன். கிடா ஒரு மூணு கிடாவே நாலு கிடாவே வெட்டுறேன்னு சொன்னாவ, என்னன்னு தெரியல. நல்லா தான் பண்ணுவான்னு நினைக்கேன். பையன் கல்யாணம் பத்தியா? ஆமா வெட்டுவா வெட்டுவா. அவ பேசுற வாய்க்கு நாலு என்ன பத்து கிடானாலும் வெட்டுவா. ஊரடிச்சு அவளும் ஒலையில போட்டு வச்சிருக்கா, வேற வெட்ட தானே செய்வா. இந்தா ஆரம்பிச்சுட்டாப்பா. ஒரு கல்யாணத்துக்கு வரியான்னு கேட்டதுக்கு என்னென்ன பேச்செல்லாம் பேசிட்டு கிடக்கா. கொஞ்சம் விட்டா அவ குடும்பத்தையே அசிங்க அசிங்கமா நடுத்தருவுக்கு இழுத்து வச்சு திட்டுவா போலயே. எப்பா அவ ஊரை வெட்டி ஒலையில போட்டாலோ வேற என்னத்தை வெட்டி ஒலையில போட்டாலோ அது நம்மளுக்கு தேவையில்லை. கறி சாப்பாடுன்னு சரி கொஞ்சம் ஆசையா இருந்து சரி சாப்பிட்டு வரலான்னு பார்த்தேன் பத்துக்கு கிடா கறின்னு. சரி நீ வர்றதா இருந்தா சொல்லு சரியா? சரிடி நான் பார்த்துட்டு சொல்றேன். நான் வர்றேனா இல்லையான்னு தெரியல. சரி பார்த்துக்கிடுவோம் என்னன்ட்டு. அதான் காலையில தான் தாலி கட்டு இப்போ என்ன தானே ஒன்பது மணிக்கு தானே, என்னமோ வந்தா பதினொரு மணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட தானே வரணும். சரி பார்ப்போம். சரிடி நான் அப்போ கிளம்புறேன். ஆமா மழை நின்றுட்டா இல்லையா? வேற உன் இஷ்டத்துக்கு அந்த ஆள் போறேங்க. மழை பெய்யற மாதிரி சவுண்டு கேட்கலையே. மழை நின்றுருக்கோம் தான் நினைக்க. அப்படியே பெஞ்சாலும் லைட்டாக தானே தூரம் வெளியே கொடை இருக்குல்ல, நான் அப்படியே போயிடுறேன் பத்துக்க. சரிடி.
பாரு மழை நின்று அதுக்குள்ள வெயில் அடிக்க ஆரம்பிச்சு. என்ன இளவோ தெரியலப்பா, ஒரே இப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறி மாறி நம்ம உயிரை தான் எடுத்து தொலையுது பத்துக்க. சரிடி நான் அப்ப கிளம்புறேன். ஆமா இதுல இருந்து கொடை எங்க? என் கருப்பு கலர் கொடையை காணோம், அதுக்குள்ள எங்க போச்சு? ஐயா ஆமா நீ கொடை கொண்டு வந்தே, நீ கொடை எங்க எங்க வச்சா? ஏன் முடியாம கொடைய உன் வீட்டு வாசல்ல தாண்டி வச்சேன், அதுக்குள்ள காணோம். ஐயே எங்க போச்சு? எவ்வளவு தூக்கிட்டு கிட்டு போயிட்டாலோ? ஐயா என்னன்னு தெரியலையே, எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டாலா இல்ல காத்தடிச்சு மழை பெஞ்சதுல கொடை எங்கேயும் வாரிட்டு போயிட்டான்னு தெரியலையே. ஐயா இருநூறு ரூபா கூட நல்ல கொடையாச்சும் இப்படி போயிட்டே. ஏடி நான் கொஞ்சம் தேடி பாக்குறேன்டி, தேடி பார்த்து உனக்கு இருந்தா எடுத்து வைக்கேன். சரிடி. சே இவ வீட்டுக்கு வந்து அநியாயமா இரநூறுவா கொடையை தொலைச்சதுதான் மிச்சம். பேசாம வீட்டை பார்த்து போயிருக்கலாம். கொடைய காணுமா? கொடைய கொடையை வச்சு மினிக்கிட்டு வந்தாலும் அதான் காணாம போயிட்டு போ. எங்கேயா வீட்டு பக்கத்துல இருந்தா எடுத்து கொடுக்க கூடாது, அதனால நம்ம வச்சுக்கிடணும். நம்மளுக்கும் கொடை இல்லை, நம்மளுக்கும் ஆகும். முதல்ல அந்த கொடையை போய் தேடுவோம். இவ வேற கொடை கிடைச்சாலும் தருவாளா இல்லையான்னு தெரியலையே, இவளே ஒரு திருடி. நம்ம போயிட்டு கொடையை தேடுவோம். என்னங்கடி இப்படி மழையில நனைஞ்சு கோழி மாதிரி வந்திருக்கியே?
போங்கக்கோ, நீங்க வேற வெளியே நின்று பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள மழை ஊத்த ஊத்து ஊத்திட்டு அதனால கடை கடன்னு உங்க வீட்டுக்கு வந்துட்டோம். உங்க வீட்டுக்கு வரையும் மழை நின்று போச்சு. வேற என்ன பண்ண, மாலையில முக்காவாசி நனைஞ்சாச்சு. ஓடுனதான் மிச்சம் கடைசியில.
ஆமாக்கோ மழையில வேற நிறைய நனைஞ்சிட்டே பாத்துக்கிடுங்க, காய்ச்சல் வேற வந்துருமோ, அது வேற பயமா அடக்கு.
எக்கோ ரொம்ப குளிர்துக்கோ, குளிருக்கு எதமா ஒரு கப்பு காப்பி போட்டு தரலாம்ல. ரெண்டு வாரம் வந்திருக்கோம்ல, அதுவும் மழையில வேற நனைஞ்சு வந்திருக்கோம். பாத்துட்டு சும்மாயே கிடைக்கிய ரெண்டு கப்பு காப்பி போட்டு தரலாம்ல.
ஆமா வாங்கடி வாங்க, ஒவ்வொருத்திகளுக்காக காப்பியை போட்டு கொடுக்கேன். நீ வேற, நானே ஒரு காப்பி போட முடியாம அந்த அளவு உட்காந்துருக்கேன். காலையிலேயே கேஸ் வேற முடிஞ்சு போச்சு. இந்த கேஸ் வேற புக் பண்ணாம விட்டுட்டேன். என்னமோ கேஸுக்காரன் வீட்டுக்கு வந்து சேர ரெண்டு மூணு நாள் ஆயிரம். அது வேற சோத்துக்கு என்ன பண்ண அடுப்புல செய்யணும். மழை டைம்ல அடுப்புல எங்க செஞ்சு கிடக்க நானே ஆயிரம் இது யோசனையில கிடைக்கும். இவளுக்கு இப்ப காப்பி கேக்குதான் காப்பி.
ஐயய்யா இது வேறயா விளங்கிரும்.
ஏக்கா இந்த கல்யாண வீட்டுக்கு உங்களை கூப்பிட்டாவளா போகுமாக்கா நம்ம? ஆமா அவ தான் அன்னைக்கே வந்து கூப்பிட்டு போயிட்டாளடி. முதல்ல கிளம்பணும் தான் நினைச்ச பத்துக்கு இந்த மழை வேற பெஞ்சு கிடக்கா வேற. சரி இந்த மழையில எங்க அங்க நச நசன்னு கிடக்க வேற, அங்க எங்க கல்யாண வீட்டுக்கு போவே, பந்தி வைக்கிற இடம் ஒன்றும் சரியா இருக்காது பத்துக்க. எப்படியும் மழையில நினைஞ்சாங்க மழை தனியா தான் கிடக்கும். சரி அதான் போக வேண்டாம்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நீங்க வேற வந்திருக்கியே, என்ன போகணுமா இல்லை எப்படி?
என்னக்கா இப்படி சொல்லிவிட்டியே, போவோம் வாங்க. வேற கறி சாப்பாடு வேற போடுற போய் தின்னுட்டு வருவோம். அதை விட்டுட்டு வேற இங்க இருந்து என்ன கிடைக்கும்? உங்க வீட்டுல கேஸும் வேற ரிப்பேரிங்க, வேற ஒன்றும் செஞ்சு திங்கவும் முடியாது. வேற இருந்தாலும் போவோம் பேசாம தின்னுட்டு அங்கே பந்தி எப்படி வச்சா என்ன, நம்மளுக்கு திங்க சோறு கிடைக்கான்னு பார்த்து தின்னுட்டு வருவோம்.
ஆமாக்கா போவோம். போனோன்னா வேற மிச்சம் மீதி இருந்தா வேற அள்ளிட்டு வரலாம் பாத்தீங்களா? ஆமாடி என் பிள்ளைகளும் நேத்தையே கேட்டுச்சு, போனீங்கன்னா எனக்கு அந்த குழம்பு வாங்கிட்டு அந்த குழம்பு வாங்கிட்டு வா, ஒருத்தி என்னடானா பாயசம் வாங்கிட்டு வானே. சரி இன்னே நேற்று இன்னைக்கு ஆனாலும் மனசு மாறிட்டு பத்துக்க. வாங்கக்கோ பிள்ளைகளுக்கும் அப்படி சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம். இப்ப வேற போனா ஐநூறுரூவா மொய் வைக்கணும், அது தாண்டி பார்த்துட்டு கிடக்கேன். என்னக்கா நீங்க இரநூறுவா மொய் வச்சா போதாதான், ஏன் ஐநூறு வைக்கணும் இங்கே?
ஆட போங்கடி, ஐநூறு ரூபாய்க்கு வேண்டாம் இரநூறுவாயும் வைக்க வேண்டாம், பேசாம வெறும் கவரை கொடுத்துட்டு வருவோம். இல்லைன்னா சோத்தை மட்டும் தின்னுட்டு வர வேண்டியதான். வேற எதுக்கு மொய்யி? கோமதி நம்மளுக்கு தெரிஞ்சவா தானே, வேற அவ என்ன சொல்ல போறா?
ஆனா பைத்தியக்காரி இப்படி எத்தனை கல்யாணத்துல மொய் வைக்காம தின்னுட்டு வந்திருக்கா, அது எப்படிடி மொய் வச்சா தாண்டி சரி வரும்?
என்னக்கா நீங்க இப்படி யோசிக்கிறியா? மொய் வைக்கணும் அவசியமா என்ன? நம்மளுக்கு சாப்பிடணுங்கிறதுக்காக தானே சாப்பாடு போடுறாவே, நம்மளுக்கு தான் சாப்பாடு போடுறாவே. நம்ம போய் தின்னுட்டு வர வேண்டியதுதான். தின்னுட்டு மேடையில போய் போட்டோ எடுக்க வேண்டியதுதான். மேடையில போய் போட்டோ எடுக்க ஒரு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் மொய் கவர் இருக்கும்ல, அதை வாங்கி கொடுத்துட்டு சும்மா ஒரு போட்டோ எடுத்துட்டு வர வேண்டியது தானே. இதுல என்ன இருக்கு? யார் பார்க்க போறா இதுக்குள்ள காசு இருக்கா இல்லையான்ட்டு? பேரவும் மூணு நாள் கழிச்சு பிரிச்சு பார்த்தா தான் தெரியும். நம்ம பேர் எழுதக்கூடாது பார்த்துக்கிடுங்க. சும்மா மொய் கவரை கொடுத்துட்டு ஒரு சாட்சிக்காக ஒரு போட்டோ நின்னுட்டு வர வேண்டியது தானே.
அடியாத்தி, என்னடி சொல்ற? இப்படி மாடி பண்ணுவாவ மனுஷமார்கள்? ஐயா நீங்க வேற காந்து சின்ன பொண்ணு எல்லா கல்யாணத்துக்கு போனாலும் இப்படிதான் பண்ணிட்டு கிடப்பா போல. இப்ப பத்திலாம் வாயில இருந்து வளர்றா பாருங்க. எப்பா எனக்குலாம் மொய் வைக்காம அங்க சாப்பாடே உள்ள இறங்காதடி. என்னங்கடி நீங்க இப்படிலாம் பேசிட்டு கிடக்கிய?
அட போங்கக்கா, எனக்கெல்லாம் மொய் வச்சாதான் சாப்பாடு இறங்காது. நம்ம அங்க வைக்கிற மொய் இரநூறுவாயை வெளியே கொடுத்தனா ஒரு ரெண்டு பர்சன்ட் பிரியாணி வாங்கி நல்லா தின்னுட்டு போயிடலாம். இது சும்மா கறி குழம்பு தானே, வசையில போடுறவ தான் வரைவு புறவி எல்லாருக்கும் போடுறவள வேற என்ன. வாங்கக்கா, மொய்யெல்லாம் வேண்டாம். சரி உங்க விருப்பம், வைக்கனா வைங்கப்பா, நான் வைக்கல, அவ்வளவுதான்.
என்னடி ஒத்தரோசா, என்னடி இவ இப்படிலாம் பேசிட்டு கிடக்கா? ஒருவேளை நம்ம வீட்டுல நாளைக்கு கல்யாணம் காட்சி ஏதாவது வச்சாலும் மொய்க்கு வைக்காம சும்மா தான் வருவாளோ? ஆமாக்கா, அது என்ன நீங்க வேற சந்தேகமா கேட்டுக்கிட்டு. கன்ஃபார்மா சும்மா தான் வருவா. சோற மட்டும் தின்னுட்டு நல்லா வாங்கிட்டு போவா, வேற என்ன. அட பாவி மக்கா. சரிடி கிளம்புங்கடி, ஏதோ ஒண்ணு. சரி ஒரு பன்னெண்டு மணி போல போவோம். போயிட்டு கரெக்டா அப்பதான் இருக்கும் பாத்துக்க, சாப்பிட்டு வருவோம். சரிக்கோ, நாங்க அப்ப கிளம்புறோம். சரிடி. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
Thanks for வாட்சிங்.